என் பெயர் சாலினி. எனக்கு 21 வயதாகிறது. நானும் என் பெற்றோரும் என் தம்பியுமாக ஒரு சிறிய கிராமத்தில் வசிக்கிறோம். எங்கள் குடும்பத்தின் பொருளாதார நிலை மிகவும் சாதாரணமானது. வருமானம் வருவதும் அதற்கேற்ப செலவும் ஆவதுமாக இருக்கிறது. இதற்கிடையில் எனக்கு திருமண பேச்சுக்கள் வர தொடங்கின. என் தந்தை எனது திருமணத்தை எப்படி நடத்துவது என்று மிகவும் கவலைப்பட்டார். ஏனென்றால் எங்களுக்கு எங்கள் தேவைகளுக்கே போதுமான பணம் இல்லை. என் அம்மா, ஒரு நல்ல பையன் கிடைத்தால் கடவுள் எப்படியாவது ஒரு வழியை காட்டுவார், மற்றவர்கள் செய்வது போல் நாமும் எப்படியாவது செய்வோம் என்று சொல்வார். ஆனால் இதுவரை நல்ல வரன் எதுவும் அமையவில்லை. எனக்கு திருமணம் செய்ய அவசரம் இல்லை. என் தந்தை தானே வரன்களை பார்ப்பார். குடிப்பழக்கம் போன்ற கெட்ட பழக்கங்கள் இருந்தால் உடனடியாக வேண்டாம் என்று சொல்லிவிடுவார். சில வரன்கள் ஓரளவுக்கு சரியாக இருந்தன. ஆனால் அவர்களின் பொருளாதார நிலை எங்களை விட நன்றாக இல்லை. அதனால் என் தந்தை அவர்களையும் வேண்டாம் என்று சொன்னார். பிறகு ஒரு நாள் ஒரு வரன் வந்தது. அது என் தந்தைக்கு மிகவும் மகிழ்ச்சியை தந்தது. அந்த பையனின் பெயர் அர்ஜுன். அவன் இளம் வயது உள்ளவனாகவும் ஆரோக்கியமானவனாகவும் இருந்தான். அவன் நல்ல வருமானம் ஈட்டுபவன், கடினமாக உழைப்பவன். மேலும் மிக முக்கியமாக அவனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. போதை பழக்கத்தை பற்றி சொல்லவே வேண்டாம். என் தந்தை அவனை பற்றி விசாரித்த போது அவனுடைய குடும்பம் மிகவும் மதிப்புக்குரியது மற்றும் நல்ல பழக்க வழக்கங்களை கொண்டது என்று தெரிந்து கொண்டார். அவன் திருமணத்திற்கு முழுமையாக தயாராக இருந்தான். அப்போது என் தந்தை என்னிடம், சாலினி, இந்த வரன் மிகவும் நல்லது, இதை வேண்டாம் என்று சொல்லாதே என்றார். நான் என் தந்தையிடம், ஆனால் அப்பா, நாம் இன்னும் திருமணத்திற்கு தயாராகவில்லையே, பொருட்களுக்கும் செலவுகளுக்கும் என்ன செய்வது என்று கேட்டேன். அதற்கு என் தந்தை, சாலினி, நம்மிடம் அதிகம் இல்லை என்பது எனக்கு தெரியும். ஆனால் உன்னை ஒரு நல்ல மனிதனுடன் பார்க்க விரும்புகிறேன். இந்த பையன் நல்லவன். அவனுக்கு சொந்த வருமானம், சொந்த வீடு இருக்கிறது. அவன் இப்போது திருமணம் செய்ய தயாராக இருக்கிறான் என்றார். அப்போது அர்ஜுன் வீட்டினர் எங்கள் வீட்டு முற்றத்தில் அமர்ந்திருந்தனர். நான் என் தந்தையிடம், அப்பா, இப்போது நம்மிடம் திருமணத்திற்கு பணம் இல்லை, கொஞ்சம் அவகாசம் வேண்டும் இல்லையா என்றேன். அப்போது என் தந்தை அர்ஜுனிடம் சென்று, மகனே, நாங்கள் இன்னும் முழுமையாக தயாராகவில்லை. முதலில் நிச்சயதார்த்தம் செய்துவிட்டு 1.5 அல்லது 2 வருடங்கள் கழித்து திருமணம் செய்து கொள்ளலாம். அதனால் நாங்கள் சில ஏற்பாடுகளை செய்ய முடியும் என்றார். அர்ஜுன் என் தந்தை இவ்வளவு காலம் காத்திருக்க சொல்வதை கேட்டதும் உடனடியாக மறுத்தான். அவன், மாமா, நான் இவ்வளவு காலம் காத்திருக்க முடியாது. நான் அதிகபட்சம் 6 மாதங்கள் காத்திருக்கலாம், அதற்கு மேல் இல்லை. விரைவில் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என்றான். என் தந்தைக்கு இந்த அவகாசம் குறைவாக தோன்றியது.
ஆனால் அப்போது என் அம்மா இடையில் வந்து சரி என்று சம்மதித்தார். மாப்பிள்ளை வீட்டார் பார்த்து கொள்ளுங்கள், நீங்கள் தேவையான பொருட்களை மட்டும் வாங்கினால் போதும், அதிக ஆடம்பரம் தேவையில்லை என்றனர். அவர்களின் இந்த அணுகுமுறை என் அம்மாவிற்கு பிடித்திருந்தது. அதனால் என் தந்தையும் சம்மதித்தார். அதே நாளில் எங்கள் நிச்சயதார்த்தம் நடந்தது. நிச்சயதார்த்தத்திற்கு பிறகு அர்ஜுன் என் அம்மாவிடம் சொன்னான், நீங்கள் திருமணத்திற்கான பொருட்களையும் ஆடைகளையும் பற்றி கவலைப்பட வேண்டாம். சாலினிக்கு தேவையான ஆடைகளை நானே வாங்கி வருவேன். இது நான் அவளுக்கு கொடுக்கும் அன்பளிப்பு. இதை கேட்ட என் அம்மா மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். பிறகு அவருடைய குடும்பத்தினர் கிளம்பி சென்றனர். என் அம்மா என்னிடம், மகளே, இந்த பையனும் இவனுடைய குடும்பமும் மிகவும் நல்லவர்கள், எப்படியாவது ஏற்பாடு செய்வோம். ஆனால் உனக்கு இவனுடன் தான் திருமணம் நடக்கும் என்றார். இதன் பிறகு என் அம்மா உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் உதவி கேட்டார். சிலர் பொருட்களை தவணை முறையில் வாங்குங்கள் என்று சொன்னார்கள். வேறு சிலர் சேமிப்பு திட்டங்களில் முதலீடு செய்ய சொன்னார்கள். ஆனால் தவணைகளில் அதிக வட்டி இருந்தது. பிறகு மக்களின் உதவியுடன் ஒரு பெரிய சேமிப்பு திட்டத்தில் பணம் போட்டும் சில முக்கியமான பொருட்களை சேர்த்தோம். என் வருங்கால கணவர் அர்ஜுன் எப்போதும் எனக்கு பரிசுகளை கொண்டு வருவார். சில சமயங்களில் நல்ல விலை உயர்ந்த ஆடைகள், சில சமயங்களில் வீட்டிற்கு அணியும் ஆடைகள், இரவு ஆடைகள் என கொண்டு வருவார். ஆனால் சில பரிசுகள் மிகவும் விசித்திரமாக இருந்தன. ஒரு முறை உள்ளாடைகளை கொண்டு வந்தார். இன்னொரு முறை கிராமத்து பெண்கள் அணியும் பூக்கள் பதித்த வெளிப்படையான இரவு கவுன், சில சமயங்களில் கவர்ச்சியான வண்ண சால்வை, சில சமயங்களில் வலைப்பின்னல் குர்தா, ஒரு முறை நடமாடும் பெண்கள் அணியும் சிறிய பாவாடை மற்றும் டாப் கொண்டு வந்தார். நான் அவரிடம், இது என்ன, நான் இப்படிப்பட்ட ஆடைகளை அணிவதில்லை என்று சொன்னேன். அதற்கு அவர், எல்லாவற்றுக்கும் ஒரு நேரம் இருக்கிறது, உனக்கு எல்லாம் புரியும் என்றார். என் அம்மா, மகளே, அவன் உன் மீது அன்பு வைத்திருக்கிறான், உன்னை கவனித்துக் கொள்கிறான், இப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் எல்லோருக்கும் கிடைப்பதில்லை என்று சொல்வார். அந்த விசித்திரமான ஆடைகளை பற்றி நான் அம்மாவிடம் எதுவும் சொல்லவில்லை. இப்படி 6 மாதங்கள் கடந்து போனது எப்படி என்று தெரியவில்லை. ஆனால் அர்ஜுனுக்கு இந்த 6 மாதங்கள் 6 வருடங்கள் போல இருந்தது. நீ எனக்கு பிடித்திருக்காவிட்டால் நான் வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்திருப்பேன். ஆனால் நீயும் உன் குடும்பமும் எனக்கு பிடித்திருக்கிறது என்று சொல்வார். பிறகு திருமண நாள் வந்தது. திருமணத்திற்கு ஒரு நாள் முன்பு என் அம்மா என்னிடம் வந்து, சாலினி, திருமணம் என்பது ஒரு சிறிய விஷயம் இல்லை. இப்போது நீ பொறுப்புள்ளவளாக ஆகிவிட்டாய். உன் கணவனை எப்போதும் மகிழ்ச்சியாக வைத்திரு. அவன் சொல்வதை கேள். அவனை ஒருபோதும் கோபப்படுத்தாதே என்றார். பிறகு அவர் சில விசித்திரமான விஷயங்களை சொன்னார்.
அவை எனக்கு புரியவில்லை. நான் எந்த பையனுடனும் ஆழமாக பேசியது இல்லை. எந்த அனுபவமும் இல்லை. எந்த தகவலும் இல்லை. அடுத்து என்ன நடக்கும் என்று நினைத்து நான் பயந்தேன். திருமணத்தை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. திருமணமான பெண்களிடம் பேசியதும் இல்லை. எந்த அனுபவமும் இல்லை. நான் அம்மாவிடம், அம்மா, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? எனக்கு எதுவும் புரியவில்லை என்றேன். அம்மா, மகளே, உன் கணவன் புரிந்து கொள்ளக்கூடியவன். அவன் உனக்கு எல்லாம் கற்றுக் கொடுப்பான். அவன் முற்றிலும் நன்றாக இருக்க வேண்டும். மேலும் அவன் தானாகவே உன்னிடம் வர வேண்டும் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். எந்த தவறும் செய்யக்கூடாது என்றார். பிறகு திருமண நாள் வந்தது. மஞ்சள் மற்றும் மருதாணி போன்ற அனைத்து சடங்குகளும் சிறப்பாக நடந்தன. பெற்றோர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தனர். ஏனென்றால் இது வீட்டில் நடக்கும் முதல் திருமணம். எங்கள் அனைவரின் முகத்திலும் சிரிப்பு இருந்தது. பிறகு திருமணத்தின் அனைத்து சடங்குகளும் நிறைவடைந்தன. நான் அர்ஜுனுடன் அவனது வீட்டிற்கு சென்றேன். நாங்கள் எங்கள் அறைக்கு சென்ற போது அவன் மிகவும் அன்பாக, சாலினி, எங்கள் வீட்டிற்கு உன்னை வரவேற்கிறேன். இன்று நாம் இருவரும் ஒன்றாக இருப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்றான். நான் சிரித்து கொண்டே, நானும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்றேன். பிறகு அவன், இன்று இரவு நீ எனக்காக முழுமையாக தயாராக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் என்றான். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனால் என் அம்மாவின் வார்த்தைகளை நினைத்து நான் சிரித்து கொண்டே இருந்தேன். பிறகு அவன் ஆடைகளை மாற்ற சொன்னான். எனக்காக ஒரு ஆடையை எடுத்தான். ஆனால் அந்த ஆடை மிகவும் கவர்ச்சியாக இருந்தது. அது எனக்கு முதல் இரவு என்பதால் அதை பார்த்து நான் வெட்கப்பட்டேன். நான் தயங்கிய போது என்னிடமிருந்து வெட்கப்பட என்ன காரணம்? இனி நீ என் முன்னால் இப்படித்தான் இருப்பாய். முதல் தடவை கொஞ்சம் மூடி இருந்தாலும் திறந்திருந்தாலும் என்ன வித்தியாசம்? இந்த இரவு கடந்துவிடும், பிறகு எல்லாம் எளிதாகிவிடும் என்றான். நான் அவன் பேச்சை கேட்டு ஆடைகளை மாற்றிக்கொண்டு வந்தேன். நான் மிகவும் பயந்திருந்தேன். அதனால் எனக்கு பசிக்கிறது என்று சாக்கு சொன்னேன். நாங்கள் கொஞ்சம் சாப்பிட்டோம். பிறகு அவன் என்னை அறைக்கு அழைத்து சென்றான். நடக்க வேண்டியது தொடங்கியது. ஆனால் அந்த இரவில் நான் பார்த்தது என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அர்ஜுன் ஆடைகளை களைந்த போது அவன் முற்றிலும் வித்தியாசமாக தெரிந்தான். அவனது உடல் தசைகளால் நிறைந்திருந்தது, ஒரு மல்யுத்த வீரனை போல. அவன் என்னை தொட்டபோது அவனுடைய பிடி மிகவும் வலுவாக இருந்தது. எனக்கு எல்லாம் புதிதாக இருந்தது. ஆனால் அவன் மிகவும் வேகமாகவும் ஆக்ரோஷமாகவும் இருந்தான். ஒரு போரில் சண்டையிடுவது போல.
இது சரியா தவறா என்று எனக்கு புரியவில்லை. அவன் என்னை ஒரு விளையாட்டு பொம்மை போல பயன்படுத்தினான். ஒரு முறை முடிந்ததும் அவன் குளியலறைக்கு சென்றுவிட்டு திரும்பி வந்து மீண்டும் தொடங்கினான். நான் தொடர்ந்து, அர்ஜுன் மெதுவாக செய், நம் திருமணம் இப்போதுதான் நடந்தது, நான் இதற்கு தயாராக இல்லை என்று சொல்லிக் கொண்டே இருந்தேன். ஆனால் அவன் சிரித்து கொண்டே, திருமணத்தின் உண்மையான மகிழ்ச்சி இதுதான் என்றான். அந்த இரவு முழுவதும் அவன் நிற்கவே இல்லை. நான் களைத்து போய் உடைந்து போயிருந்தேன். என்னால் பேசவும் முடியவில்லை, புரிந்து கொள்ளவும் முடியவில்லை. அமைதியாக தாங்கிக் கொண்டே இருந்தேன். மறுநாள் மதியம் என் அம்மாவிடமிருந்து அழைப்பு வந்தது. என் குரலை கேட்டதும், மகளே, நீ நன்றாக இருக்கிறாயா, எல்லாம் சரியா என்று கேட்டார். நான் மெதுவாக, ஆம் அம்மா, எல்லாம் நன்றாக இருக்கிறது, ஆனால் நான் மிகவும் களைப்பாக இருக்கிறேன் என்றேன். ஏன், என்ன நடந்தது என்று அம்மா கவலையுடன் கேட்டார். அர்ஜுனை பற்றி தெரிந்து கொள்ள அவர் ஆர்வமாக இருந்தார். ஆனால் என் மனதில் பல விஷயங்கள் ஓடிக்கொண்டிருந்தன. அவற்றை என்னால் அவளிடம் சொல்ல முடியவில்லை. சில நாட்களுக்கு பிறகு நான் அம்மாவை சந்தித்த போது எல்லாவற்றையும் வெளிப்படையாக சொன்னேன். அம்மா, நான் மிகவும் களைப்படைகிறேன், இது எனக்கு மிகவும் கடினமாக இருக்கிறது என்றேன். நான் அவளிடம் எல்லாவற்றையும் சொன்னேன். அம்மா சிரித்து கொண்டே, அறிவில்லாதவளே, இதில் என்ன கவலை? உன் கணவன் வலிமையானவன், ஆண்மை நிறைந்தவன். இதுதான் ஒவ்வொரு பெண்ணின் விருப்பமும். உனக்கு என்ன வேண்டும்? ஒரு பலவீனமான ஆளா? அவன் ஒன்றும் செய்ய மாட்டான் என்றார். பிறகு அவர், திருமணத்தின் முதல் இரவு இப்படித்தான் இருக்கும். ஆரம்பத்தில் எல்லோரும் கொஞ்சம் உற்சாகமாக இருப்பார்கள். ஒரு வாரத்தில் எல்லாம் இயல்பாகிவிடும். பிறகு நீயே அவனிடம் அன்பை எதிர்பார்ப்பாய். ஆனால் அப்போது அவனுக்கு வேலையில் இருந்து நேரம் கிடைக்காது. இப்போது அவன் இளைஞன் என்பதால் இப்படி இருக்கிறான், கவலைப்படாதே என்றார். நான், ஆனால் அம்மா, அவன் மிகவும் பலமாக செய்கிறான், மிகவும் வற்புறுத்துகிறான் என்றேன். அம்மா அவனிடம் அன்பாக பேசுமாறு அறிவுரை கூறினார். உனக்கு கொஞ்சம் ஓய்வு தேவை என்று அவனிடம் சொல், அவன் தனது வழியை மாற்றிக்கொள்ள சொல் என்றார். நான் அம்மாவின் பேச்சை கேட்டு அர்ஜுன் ஒப்புக்கொள்வான் என்று நினைத்தேன். ஆனால் எதுவும் மாறவில்லை. நான் பல முறை அவனிடம் மென்மையாகவும் அன்பாகவும் நடந்து கொள்ளுமாறு மெதுவாக பேசினேன். ஆனால் அவன் ஒவ்வொரு முறையும் தனது பலத்தை காட்டினான். நான் பலவீனமானவளாக இருந்தேன். அவன் ஒரு மல்யுத்த வீரனை போல பலமாக இருந்தான். மெதுவாக இந்த திருமணம் எனக்கு ஒரு சுமையாக மாறிவிட்டது போல் உணர்ந்தேன். அதில் அன்பும் இல்லை, நல்ல அனுபவமும் இல்லை, வலியும் வேதனையும் மட்டுமே. எனக்கு எந்த மகிழ்ச்சியும் கிடைக்கவில்லை.
நான் அர்ஜுனிடம், எனக்கு உன்னிடம் இருந்து அன்பான மற்றும் மென்மையான அணுகுமுறை வேண்டும் என்று வெளிப்படையாக சொன்னபோது அவன், ஆனால் இதில் தான் மகிழ்ச்சி இருக்கிறது, இதுதான் உண்மையான காதல் என்றான். நான், எனக்கு இந்த மகிழ்ச்சி வேண்டாம், எனக்கு உன்னுடைய மென்மையான மற்றும் அன்பான அணுகுமுறை வேண்டும் என்றேன். அவன், சரி, நான் முயற்சி செய்கிறேன் என்றான். ஆனால் அப்போதும் எதுவும் மாறவில்லை. அவன், இது எனக்கு மிகவும் நன்றாக இருக்கிறது என்றான். நான் எப்படி நன்றாக இருக்கிறது என்று கேட்டபோது அவன் கூறியது கொஞ்சம் விசித்திரமாக இருந்தன. சில சமயங்களில் அவன் பழங்கால ஆடைகளை அணிய சொல்வான், சில சமயங்களில் சிலம்புகளை, சில சமயங்களில் இடுப்பு பட்டையை. நான் விளையாட்டாக நீங்கள் மிகவும் விசித்திரமானவர் என்று சொன்னபோது அவன் கோபமாக, அப்படியானால் நான் ஏன் திருமணம் செய்து கொண்டேன்? மக்கள் இதற்காகத்தான் திருமணம் செய்து கொள்கிறார்கள். எனது புதிய கோரிக்கைகளால் நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றான். அன்று நான் அவனிடம், எனக்கு இதெல்லாம் பிடிக்கவில்லை, நான் ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ விரும்புகிறேன் என்று தெளிவாக சொன்னேன். அவன், எனக்கு தெரியும் நான் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறேன், ஆனால் இவ்வளவு நேரம் கழித்து நீ இதற்கு பழகி இருக்க வேண்டும் என்றான். நான் என் அம்மா இது ஆரம்பத்தில் இப்படித்தான் இருக்கும், பிறகு குறையும் என்று சொன்னதை சொன்னபோது அவன் கோபமாக, உன் அம்மா சொன்னதை மறந்துவிடு, இதுதான் என்னுடைய வழி என்றான். பிறகு அவன் ஏதோ செய்தான். அது என்னை பயமுறுத்தியது. அவன் ஒரு கண்ணாடி டம்ளரை எடுத்து அதை கடிக்க ஆரம்பித்தான். பிறகு, நீ தொலைக்காட்சியில் பார்த்திருப்பாய், சிலர் கண்ணாடி சாப்பிடுவார்கள், கல் உடைப்பார்கள், கார்களை இழுப்பார்கள் என்றான். நான் ஆம், பார்த்திருக்கிறேன் என்றேன். அவன், என்னிடமும் அப்படி ஒரு சக்தி இருக்கிறது, ஆனால் நான் அதை எல்லோருக்கும் முன்னால் காட்டுவதில்லை, எந்த நிகழ்ச்சியிலும் போவதில்லை. மக்கள் என்னை இது போன்ற விஷயங்களுக்காக அடையாளம் கண்டுகொள்ள வேண்டாம். ஆனால் நான் உன்னுடன் இவ்வளவு உணர்ச்சிகரமாக இருப்பதற்கு இதுதான் காரணம். இது என் கட்டுப்பாட்டில் இல்லை என்றான். பிறகு அவன், சாலினி, நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன், உன்னை விட்டு விலக மாட்டேன் என்றான். அவனது பேச்சு என்னை யோசிக்க வைத்தது. அவன் என்னிடம் நன்றாக நடந்து கொண்டான், என்னை கவனித்துக் கொண்டான், என் ஒவ்வொரு தேவையையும் பூர்த்தி செய்தான். ஆனால் கணவன் மனைவி உறவில் அவனது நடத்தை மிகவும் கடினமாக இருந்தது. இதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் மிகவும் கலக்கமடைந்திருந்தேன். அவனுக்காக இரண்டாவது மனைவியை தேடினால் ஒருவேளை அவன் என்னிடமிருந்து குறைவாக எதிர்பார்ப்பான் என்று நினைத்தேன். எனக்கு ஒரு தோழி இருந்தாள். அவளது பெயர் நேகா. அவள் என்னை விட 6 வயது மூத்தவள், விதவை. அவளது கணவர் சாலை விபத்தில் இறந்துவிட்டார். அவள் தனியாக வசித்து வந்தாள். அவளுக்கு மறுமணம் செய்ய எந்த வரனும் வரவில்லை.
நேகா என்னை எப்போதும் சந்தித்து என் நலனை விசாரிப்பாள். என் திருமணத்திற்கு பிறகு நாங்கள் தொடர்பில் இருந்தோம். ஒரு நாள் நான் அவளுக்கு தொலைபேசி செய்து என் கஷ்டத்தை சொன்னேன். அவள், உன் கணவன் மிகவும் வலிமையானவன், நீ அதிர்ஷ்டசாலி, பல பெண்களுக்கு இதில் ஆர்வம் இல்லாத கணவர்கள் கிடைப்பார்கள் என்றாள். நான், ஆனால் என்னால் இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றேன். அவள், ஒருவேளை சிறிது காலத்திற்கு பிறகு அவன் மாறுவான் என்றாள். நான், அம்மாவும் அப்படித்தான் சொன்னார். ஆனால் நான் அர்ஜுனிடம் சொன்னபோது அவன் உடனடியாக மறுத்து விட்டான் என்றேன். நான் அவளிடம் அர்ஜுனின் விசித்திரமான சக்தியை பற்றி சொன்னபோது அவள் சிரித்து, அவன் மிகவும் சுவாரஸ்யமான மனிதர் என்றாள். அவள் சொல்வதை நான் பாதி தீவிரமாகவும் பாதி வேடிக்கையாகவும் எடுத்துக்கொண்டேன். பிறகு நான் அவளை வீட்டிற்கு வர சொன்னேன். இதனால் அவள் அர்ஜுனை பார்க்க முடியும். முதலில் அவள் மறுத்தாள். ஏனென்றால் அவள் விதவை. அது அவளுக்கு விசித்திரமாக தோன்றியது. ஆனால் அர்ஜுன் நாள் முழுவதும் வேலையில் இருப்பதால் எந்த பிரச்சனையும் இருக்காது என்று நான் அவளை சமாதானப்படுத்தினேன். பிறகு அவள் ஒப்புக்கொண்டாள். சில நாட்களுக்கு பிறகு அவள் என் வீட்டிற்கு வந்தாள். நான் அவளிடம் என் பிரச்சனையையும் அர்ஜுனனின் விசித்திரமான நடத்தையையும் விரிவாக சொன்னேன். அவள் மீண்டும் அதே விஷயத்தை சொன்னாள். குறைந்தபட்சம் உன் கணவன் வலிமையானவன், சிலருக்கு ஒன்றும் செய்ய முடியாத கணவர் கிடைப்பார். நான், ஆனால் இது எனக்கு மிகவும் கடினமாக உள்ளது என்றேன். சில நாட்களுக்கு பிறகு நான் அவளை மீண்டும் அழைத்தேன். இந்த முறை நான் அர்ஜுனிடம் அவளை அறிமுகப்படுத்த திட்டமிட்டிருந்தேன். அவனுடைய நடத்தை என்னிடம் அதே போலத்தான் இருந்தது. ஒவ்வொரு முறையும் புதிய மற்றும் விசித்திரமான ஒன்றை செய்ய சொன்னான். ஆனால் மற்ற விஷயங்களில் அவன் மிகவும் மரியாதையாகவும் புரிந்து கொள்ளக்கூடியவனாகவும் இருந்தான். இப்போது நான் முற்றிலும் சோர்வடைந்து விட்டேன். அவன் என்னிடமிருந்து விலகி இருக்க வேண்டும் என்று நான் விரும்பினேன். ஆனால் நான் அவனுடைய பேச்சை கண்டுகொள்ளாமல் இருக்க முடியவில்லை. ஏனென்றால் திருமணத்தில் அப்படி செய்வது தவறு என்று கருதப்பட்டது. ஆனால் எனது நிலைமை அப்படி ஆகிவிட்டது. அவன் அருகில் வரும்போது இவையெல்லாம் நின்றுவிட வேண்டும் என்று நான் விரும்பினேன். நேகா மிகவும் அழகாகவும் கவர்ச்சியாகவும் இருக்கிறாள் என்று எனக்கு தெரியும். அர்ஜுன் அவளை பார்த்தால் ஒருவேளை அவனுக்கு அவளை பிடிக்கும் என்று நான் நினைத்தேன். அதனால் நான் அவளை வீட்டிற்கு அழைத்து அர்ஜுன் வரும் வரை காத்திருக்க சொன்னேன். அவன் வந்தபோது நேகாவை பார்த்து சிரித்து மரியாதையுடன் அவளை வரவேற்றான். பிறகு அவன் தனது அறைக்கு சென்றான். நேகா என்னிடம், உன் கணவன் மிகவும் நல்லவராகவும் வலிமையானவராகவும் தெரிகிறார் என்றாள். நான் சிரித்து கொண்டே, அதுதான் என் மிகப்பெரிய பிரச்சனை, அவனுடைய வலிமைதான் எனக்கு தொல்லை தருகிறது என்றேன். சிறிது நேரம் கழித்து நேகா, நான் கிளம்புகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றாள். அன்றிரவு நான் அர்ஜுனுடன் அமர்ந்திருந்த போது, என் தோழி எப்படி இருந்தாள் என்று விளையாட்டாக கேட்டேன். அவன் மிகவும் நல்ல மற்றும் அழகான பெண் என்றான். நான் அவள் விதவை என்றேன். அவன் ஆச்சரியத்துடன், அட, எப்படி நடந்தது என்றான்.
பிறகு நான் அவனிடம் நேகாவின் கதையை சொன்னேன். அவளது கணவர் ஒரு விபத்தில் இறந்து விட்டார், அவள் தனியாக வாழ்கிறாள் என்று சொன்னேன். அர்ஜுன் சிரித்து கொண்டே, இப்போது உனக்கு புரிந்திருக்கும், நீ எவ்வளவு அதிர்ஷ்டசாலி, உனக்கு இவ்வளவு நல்ல கணவர் கிடைத்திருக்கிறார், ஆனால் நீ அதை மதிக்கவில்லை என்றான். பிறகு அவன் என்னை பார்த்து சிரித்தான். மீண்டும் எங்களுக்குள் அது தொடங்கியது. எனக்கு எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்வது கடினமாக இருந்தது. சிறிது நேரம் கழித்து நான் மீண்டும், ஆனால் அவள் மிகவும் அழகானவள் இல்லையா என்றேன். அவன், இப்போது நீ என்ன சொல்ல வருகிறாய் என்றான். நான், நீ அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் என்றேன். அவன் சிரித்து கொண்டே, நான் இரண்டு மனைவிகளை வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிறாயா? இது மிகவும் கடினமாக இருக்கும் என்றான். நான், என்ன கடினம், உன் பலம் மிகவும் அதிகம் என்றேன். அவன், அவள் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் என்றான். நான், அவள் விதவை, தனியாக இருக்கிறாள், மேலும் அவளுக்கு அதிகம் வரன்கள் வருவதில்லை என்றேன். அவன் சிறிது யோசித்தான். பிறகு, நீ விரும்பினால் சரி என்றான். நான், இரண்டாவது திருமணம் உனது கவனத்தை ஈர்க்கும் என்றும் உனது ஆர்வம் குறையும் என்றும் நான் நினைத்தேன் என்றேன். அவன், என்ன சொல்கிறாய் என்றான். அவன் என் உண்மையான நோக்கத்தை புரிந்து கொள்வான் என்று நான் பயந்தேன். அதனால் நான் சிரித்து கொண்டே ஒன்றுமில்லை என்றேன். உண்மையில் நேகா என் இடத்தை பிடித்து என் சுமையை குறைப்பாள் என்று நான் நினைத்தேன். பிறகு நான், அவன் எங்கள் இருவரையும் திருமணம் செய்து கொண்டால் ஒருவேளை அவனது பலம் குறைந்து அவன் இயல்பானவனாக ஆகிவிடுவான் என்று நினைத்தேன். அடுத்த நாள் நான் நேகாவிற்கு தொலைபேசி செய்து, நீ என்னிடம் வர முடியுமா என்று கேட்டேன். அவள் ஏதேனும் சிறப்பு காரணமா என்று கேட்டாள். நான், வா, பிறகு சொல்கிறேன் என்றேன். அவள் வந்தபோது நான் அவளுக்கு டீ கொடுத்துவிட்டு, நீ அர்ஜுனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் என்று சொன்னேன். அவள் ஆச்சரியத்துடன், என்ன உனக்கு பைத்தியமா பிடித்து விட்டது? உனது திருமணம் ஆகி அதிக காலம் ஆகவில்லை என்றாள். அவள் மறுத்த போது நான் சோகமாக அமர்ந்தேன். பிறகு நேகா என் முகத்தை பார்த்து சிரித்து கொண்டே, நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நான் விளையாடினேன், நான் தயார் என்றாள். நான் உன் கணவரை திருமணம் செய்து மகிழ்ச்சியாக இருப்பேன். பிறகு அவள் விளையாட்டாக, அப்படியும் அவனுக்கு இரண்டாவது திருமணம் செய்ய வேண்டும் என்றால் அவன் ஒரு அறிமுகம் இல்லாத பெண்ணையும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்றாள். நான், இல்லை, அறிமுகம் இல்லாதவள் வேண்டாம், நீ என் தோழி என்பதால் பரவாயில்லை, நாம் இருவரும் நல்ல தோழிகள் என்றேன். அவளது குடும்பத்தை பற்றி நான் அவளிடம் விளக்கினேன். அவள், நீ கவலைப்பட வேண்டாம், உன் அம்மாவுக்கு இதெல்லாம் சரி என்று தோன்றுகிறது இல்லையா என்றாள். நான், ஆம், அம்மா என்ன இருக்கிறதோ அதை ஏற்றுக்கொண்டு கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்கிறார். ஆனால் எனக்கு இது நன்றாக இல்லை என்றேன்.
நேகா சிறிது நேரம் அமைதியாக இருந்தாள். பிறகு, நீ என்னை சற்று பயமுறுத்தி விட்டாய் என்றாள். நான் பயப்பட என்ன இருக்கிறது என்று கேட்டேன். அவள், உன் கணவர் மிகவும் வலிமையானவர், அவரை சமாளிப்பது உனக்கு கடினம் என்று சொன்னாய். முதலில் என் கணவர் சரியில்லை என்று நினைத்தேன். ஏனென்றால் அவரிடம் அதிக ஆர்வம் இல்லை. ஆனால் இப்போது அதிக ஆர்வம் இருப்பதும் தொல்லைதான் என்று தெரிகிறது என்றாள். நான், ஒருவேளை இது என் பலவீனம், என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றேன். நேகா பயந்து போய், நான் இவரை திருமணம் செய்ய முடியாது என்றாள். அவள், மிகவும் கடினம், உன் கணவர் மிகவும் வலிமையானவர் என்று சொல்கிறாய், என்னாலும் இதை தாங்கிக் கொள்ள முடியாது, உனக்கு உண்மையில் அதிக தைரியம் வேண்டும் என்றாள். பிறகு அவள் கைகளை கூப்பி, என்னை மன்னித்து விடு, என்னால் இந்த திருமணத்தை செய்ய முடியாது என்றாள். இதை கேட்டு நான் உடைந்து போனேன். நேகா ஒப்புக்கொள்வாள் என்றும் எனது பிரச்சனை முடிந்துவிடும் என்றும் நான் நம்பினேன். ஆனால் இப்போது நான் மேலும் மாட்டிக்கொண்டேன். இப்போது நான் என்ன செய்வது? பிறகு அர்ஜுனுக்கு விவரத்தை கூறினேன். அவர் என்னிடம், பார், எனக்கு இப்போது இரண்டாவது திருமணம் தேவையில்லை, எனக்கு நீயே போதுமானவள், ஆனால் நீ இன்னும் கொஞ்சம் வலுவாக ஆக வேண்டும் என்றான். நான், உன் இந்த நடத்தை தான் என்னை சோர்வடைய செய்கிறது என்றேன். என்னிடம் இப்போது வேறு எந்த வழியும் இல்லை. நான் அம்மாவிடம் புகார் செய்தேன். அம்மா, என்னால் இனிமேல் இதை தாங்கிக் கொள்ள முடியாது, எனக்கு விவாகரத்து வேண்டும் என்றேன். அம்மா கோபமாக, என்ன சொல்கிறாய்? உன் தந்தை எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வரனை அமைத்தார் என்று உனக்கு தெரியுமா? அவர் இன்னும் திருமண கடனை அடைத்து வருகிறார். அதையெல்லாம் வைத்துக் கொண்டு நீ ஏன் உன் வாழ்க்கையை கெடுத்துக் கொள்கிறாய் என்றார். நான், அம்மா, உங்களுக்கு புரியவில்லை, இது எனக்கு ஒரு சிறிய விஷயம் இல்லை, ஒவ்வொரு நாளும் எனக்கு கடினமாக இருக்கிறது என்றேன். அம்மா, மகளே, கொஞ்சம் பொறுமையாக இரு, காலப்போக்கில் எல்லாம் சரியாகிவிடும் என்றார். நான், இல்லை அம்மா, இது மாறாது, என் நிலையை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றேன். அம்மா தலையை பிடித்து கொண்டு, நீ மிகப்பெரிய தவறு செய்கிறாய், நீ மிகவும் ஆடம்பரமாக இருக்கிறாய், உன் கணவனை விட்டு போக வேண்டும் என்று பேசாதே, எல்லாம் சரியாகிவிடும் என்று கடவுளிடம் பிரார்த்தனை செய் என்றார். நான் குழப்பமடைந்தேன். உண்மையில் நான் இந்த உறவை தொடர வேண்டுமா அல்லது முடித்துக் கொள்ள வேண்டுமா? அம்மா மீண்டும் சமாதானப்படுத்த முயன்றார். ஆனால் என்னால் இனிமேல் தாங்க முடியாது என்று நான் முடிவு செய்தேன். நான் அமைதியாக அர்ஜுனிடம் சென்று, பார் அர்ஜுன், நமக்கு நல்லது நாம் இருவரும் பிரிவதுதான் என்றேன். நான் விவாகரத்தை பற்றி பேசும்போது அவன் அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு, நீ என்னை பிரிந்து சென்றால் உனக்கு எதுவும் கிடைக்காது என்றான்.
நான் அதிர்ச்சியடைந்து, எனக்கு ஏன் எதுவும் கிடைக்காது, எனது உரிமை எனக்கு ஏன் கிடைக்காது என்று கேட்டேன். அவன் அப்படியே தான் என்றான். அவன் என்னை கட்டாயப்படுத்தி நிறுத்த முயற்சிக்கிறான் என்று நான் நினைத்தேன். ஏனென்றால் அவன் என்னை பிரிய விரும்பவில்லை. அவன் என் பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டான். கடைசியில் நான் எல்லாவற்றையும் என் தந்தையிடம் சொன்னேன். அவர் மிகவும் கோபமடைந்து அர்ஜுனிடம் பேசினார். அர்ஜுன், உன்னால் எப்படி இப்படி பேச முடியும்? நாங்கள் திருமணத்தில் நிறைய கொடுத்திருந்தோம். இப்போதான் சில மாதங்கள் தான் ஆகிறது, அதற்குள் இப்படி பேசுகிறாய் என்றார். அர்ஜுன், ஆம், நான் திருமணம் செய்து கொண்டேன். என் மனைவியை விட விரும்பவில்லை. ஆனால் அவள் தானாகவே செல்ல முடிவு செய்தால் அவளுக்கு எதுவும் கிடைக்காது என்றான். அப்பா, மகனே, நிச்சயதார்த்தத்திற்கு முன் இந்த விஷயத்தை சொல்லி இருந்தால் பரவாயில்லை. ஆனால் திருமணத்திற்கு பிறகு சில மாதங்கள் ஒன்றாக வாழ்ந்த பிறகு இது தவறு. அவளுக்கு அவளுடைய உரிமை கிடைக்க வேண்டும் என்றார். அர்ஜுன், அவளுக்கு நகைகள் மட்டும் சட்டம் நிர்ணயிக்கும் உரிமைகள் மட்டுமே கிடைக்கும், அதற்கு மேல் எதுவும் இல்லை என்றான். அப்பா, நாங்கள் உன்னிடம் எதுவும் கேட்கவில்லை. நாங்கள் எங்கள் மகளுக்கு கொடுத்தது மட்டும் போதும். உன்னுடையது உன்னிடம் இருக்கட்டும். நீ இரண்டாவது திருமணம் செய்தால் புதிய மனைவி அவளுடைய பொருட்களை கொண்டு வருவாள். ஆனால் என் மகளின் உரிமையை பறிப்பது சரியல்ல என்றார். ஆனால் அர்ஜுன் தனது பிடிவாதத்தில் உறுதியாக இருந்தான். நான் விவாகரத்து கொடுத்தால் எதுவும் கிடைக்காது என்றான். நான் இப்போது என்ன செய்வது என்று எனக்கு புரியவில்லை. அவனை பிரிந்து சென்றால் எனக்கு எதுவும் கிடைக்காது. அவனுடன் இருந்தால் என் வாழ்க்கை துயரமாக இருக்கும். நான் அப்பாவிடம், இப்போது நாம் நீதிமன்றத்திற்கு சென்று விவாகரத்து வழக்கு தொடர வேண்டும் என்றேன். அப்பா என்னுடன் இருந்தார். மகளே, கவலைப்படாதே, உனக்குரிய உரிமை உனக்கு கிடைக்கும் என்றார். ஆனால் அம்மா என் மீது கோபம் அடைந்தார். நீ ஆடம்பரமாக இருக்கிறாய் சாலினி. உன் கணவன் உன்னை நேசிக்கிறான், உன்னை விட்டு விலக விரும்பவில்லை. அவன் எதுவும் தவறாக செய்யவில்லை. பிறகு நீ ஏன் கவலைப்படுகிறாய் என்றார். நான், அம்மா, உங்களுக்கு புரியவில்லை. இது எனக்கு மிகவும் கடினம். இந்த திருமணத்தில் எனக்கு மூச்சு திணறுகிறது என்றேன். அம்மா, உன் கணவன் உன்னை எவ்வளவு நேசிக்கிறான் என்று பார்த்தாயா? இது ஒரு சிறிய விஷயம் இல்லை. ஒரு கணவன் இவ்வளவு நேசித்தால் அதை புரிந்து கொள்ள வேண்டும். உன் தந்தையும் அவனுக்கு புரிய வைக்க முயன்றார். ஆனால் அவன் தனது பேச்சில் உறுதியாக இருக்கிறான். நீதான் பிடிவாதமாக இருக்கிறாய் என்றார். அம்மா, என்ன சொன்னாலும் இந்த திருமணம் நீடிக்காது என்று எனக்கு தெரியும். என்னால் மேலும் துயரத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. பிறகு நான் விவாகரத்து வழக்கு தொடர்ந்தேன். அடுத்து என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியாது. அப்போதும் அம்மா, திருமணமாகி 4 மாதங்கள் மட்டுமே ஆகிறது, கொஞ்சம் பொறுமையாக இரு, ஒருவேளை அவன் மாறுவான் என்றார். ஆனால் அவன் மாறமாட்டான் என்று எனக்கு நம்பிக்கை இருந்தது.
நான் அவனுடன் வற்புறுத்தப்பட்டால் என் வாழ்க்கை வீணாகிவிடும். சில நாட்களுக்கு பிறகு சட்டப்படி எனக்கு விவாகரத்து கிடைத்தது. எனது உரிமை எனக்கு கிடைத்தது. இப்போது கேள்வி என்னவென்றால், நான் செய்தது சரியா அல்லது அம்மாவும் அர்ஜுனும் சரியா? நான் செய்தது எனக்கு நல்லதுதான். ஏனென்றால் அவனுடன் துயரம் நிறைந்த வாழ்க்கையை வாழ்வது எனக்கு சாத்தியமற்றதாக இருந்தது. அதனால் என்னை நானே காப்பாற்றிக் கொள்ள இந்த நடவடிக்கையை எடுத்தேன். எனவே நண்பர்களே, இதுதான் என்னுடைய கதை. நான் செய்தது சரியா அல்லது நான் இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்க வேண்டுமா என்று உங்கள் கருத்துக்களை கருத்து பெட்டியில் எழுதுங்கள். நன்றி.